அனைவருக்கும் காலை வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு வந்து வந்திருக்கோம். கிருஷ்ணகிரியில் அரசம்பட்டியில் என்ற ஊரில் வந்து இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோப்பு வந்து வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கரா வந்து வச்சுருக்காரு. இங்கே நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா, அந்த தேங்காய் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக, அந்த தேங்காயெல்லாம் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 செடி வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் தென்னங்கன்று வாங்கவும் வந்திருக்கோம். சரிங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தென்னங்கன்றுகள் வந்து வச்சுருக்காரு. இதில் இளநீருக்குனே மட்டும் ஒரு தென்னங்கன்று வந்து வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ராம்கங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தென்னை மரம் ரகம் வந்து வச்சுருக்காரு. நக்குவாரி ரக தென்னை மரங்கள் வந்து வச்சுருக்காரு. ஹைப்ரிட் வந்து வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் குட்டை நெட்டை இதெல்லாம் வந்து ரகம், இந்த மாதிரி ரகம்லாம் வந்து வச்சுருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகம் வந்துலாம் வந்து வச்சுருக்காரு நிறையா. இப்போ நாங்கள் வந்து நாட்டு ரகம் தான் வந்து வாங்க போகிறோம். ஏன்னா நாட்டு ரகம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலேயும் வந்து தாங்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு வந்து இருக்குது. ஹைப்ரிட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து இருக்காது. நாட்டு ரகம் வந்து பார்த்திங்கன்னா 90 அடி வந்து வரைக்கும் வந்து வளரும். 75 வயசு 80 வயசு வரைக்கும் நல்லாவே வந்து வளரும். அதே போல் ஹைப்ரிட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி வந்து நிறைய வந்து தேவைப்படும். ஆனால் வந்து ஹைட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வளரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 250 டு 300 வருஷத்துக்கு தேங்காய் வந்து வெட்டலாம். ஆனால் ஹைப்ரிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய் வந்து வெட்டலாம். இதில் அரிய வகை தேங்காய் ரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் நிறைய வந்து வச்சுருக்கார். பாருங்கள், இங்கே பாருங்கள், நிறைய வந்து வச்சுருக்காரு. நிறைய ரகங்கள்லாம் வந்து வச்சுருக்காரு. இதில் இப்போ நாங்கள் வந்து ஒரு 10 கன்று வந்து நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வந்து முடிஞ்சால் வந்து வாங்க. Thank you.